Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய உண்மையான பலம் என்ன அப்படிங்கிறத தமிழ்நாட்டினுடைய பிரபல அரசியல் திறனாய்வாளர் ராஜநாயகம் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் பீகாரை சார்ந்த அரசியல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு சரியான பதிலடியும் கொடுத்திருக்காரு. நம்ம இந்த காணொலியில் இது குறித்து விரிவாக பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஐபாக்கினுடைய முன்னாள் தலைவர் மற்றும் இன்றைக்கு ஒரு கட்சியை நடத்தக்கூடிய ஒரு கட்சியின் தலைவராக பீகாரில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தாவேக்காவிற்கு அரசியல் பணிகளை திரைமறைவாக செய்து கொண்டிருக்கார் அப்படிங்கிறத தாவேக்காவினுடைய மேடைகளையும் அவர் வந்து வெளிப்படையாக தாவேக்காவை ஆதரித்து பேசுகிறதையும் நம்ம வந்து கேட்டிருப்போம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவர் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி குறித்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு கொள்கை சரியில்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இது வந்து தமிழ் தேசியவாதிகளை ஒட்டுமொத்தமாக ட்ரிகர் பண்ணிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பீகாரை சார்ந்த ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர் நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்கான உரிமையை பேசக்கூடிய கட்சியை குறித்து எப்படி இப்படி விமர்சனத்தை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக இந்த விஷயத்தை பற்றி நாம் பேசும் பொழுது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கடந்து வந்த பாதை என்ன அப்படிங்கிறத நாம் வந்து கவனிக்கணும். 2014 பாஜகவிற்கு வேலை செய்து பாஜக வெற்றிக்கு உதவினார் அப்படின்னு ஒரு பேசுபொருள் இருந்துச்சு. அதே போன்று 2021ஆம் ஆண்டு திமுகவிற்கு வேலை பார்த்தாங்க. இப்போ திமுகவினுடைய கொள்கையும் பாஜகவினுடைய கொள்கையும் ஒன்றா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டும் எதிர் துருவம் அப்படிங்கிற மாதிரி தான் வெளியே வந்து மக்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நேர் எதிராக சித்தாந்தம் கொண்ட இரு கட்சிகளுடைய வெற்றிக்குமே பாடுபடக்கூடிய ஒருத்தரால் எப்படி வந்து ஒரே கொள்கை நிலைப்பாட்டோடு இருக்க முடியும்? அவர்களை பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்தோம் அப்படின்னா அந்த காசுக்கு ஏற்ற வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தான் அவர்களை தவிர மாறாக எந்த விதமான ஒரு அரசியல் சித்தாந்த பிடிப்பும் அவர்களுக்கு வந்து இருக்காது அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அந்த வகையில் தான் இப்போ தாவேக்காவிற்கு ஒரு வேலை செய்கிறார் அப்படின்னாக்கா அவர் சொல்லக்கூடிய தமிழ் தேசியமும் திராவிடமும் எனக்கு கண்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியான அந்த கொள்கைகளை ஏற்று பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அவர்களுக்கு வேலை செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இவங்க ஒரு பேக்கேஜ் மாதிரி பேசியிருப்பாங்க, அதற்கு வந்து வேலை செய்துட்டு போவாங்க. அப்படி பண்ணும்பொழுது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை பிடிப்பான ஒரு கட்சியான நாம் தமிழர் குறித்து எப்படி அவர் வந்து கொள்கை சரியில்லை அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கலாம் அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியவாதிகளினுடைய கண்டனம். இப்போ இதில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது நாவலாசிரியர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ராஜநாயகம் அவர்கள் நாம் தமிழர் கட்சி குறித்து சொல்லிய விஷயங்களை நம்ம ரொம்ப உற்று நோக்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக இங்கே பலருமே என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை கிட்டத்தட்ட பல பெரும்பான்மையான மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியை கிட்டத்தட்ட வந்து 92% மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க இப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் முன் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா 8% மக்கள் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா 92% மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்ன்ற மாதிரியான ஒரு வாதங்கள்லாம் எடுத்து முன் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அதற்கு தான் அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது திமுக வந்து 45 விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க அப்படின்னா அவர்களை 55 விழுக்காடு மக்கள் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இப்போ இதை இப்படி தான் வந்து நம்ம அதை இன்டர்பிரட் பண்ணி பார்க்கணுமா அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து கொண்டு வர்றாரு. ஸோ கிட்டத்தட்ட இது முழுமையாகவே வந்து ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம்.
8 விழுக்காடு மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க.
ஓகே,
ஏன் புறக்கணிச்சாங்கன்னு சொல்றீங்க? அப்ப திமுகவை பத்தி சொல்லும்போது நீங்க 55 விழுக்காடு புறக்கணிச்சிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
நாம் தமிழர் கட்சியானது வளருவது அப்படிங்கிறது இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் செய்யாத ஒன்றுங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. குறிப்பாக இப்போ திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் வந்து தேர்தலுக்கு பல கோடி நிதிகளை செலவு செய்து அண்ட் அடக்குமுறைக்கு உள்ளாக்கி வேறு கட்சி வெற்றி பெற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவர்கள்கிட்ட பணம் கொடுத்து அவர்களே தன் பக்கம் இழுக்கிறதுங்கிற மாதிரி பல்வேறு சூழ்ச்சி வேலைகளை செய்து சதி வேலைகளை செய்து தேர்தல் சந்திக்கக்கூடிய கட்சிகளாக தான் இப்போ பல கட்சிகள் வந்து இருக்குது. இப்போ இப்படி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழலில் நாம் தமிழர் கட்சியானது இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆட்படாமல் அரசியல் களத்தில் துணிச்சலாக களம் கண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இவர்கள் இது மாதிரியான விமர்சனங்களை சந்திப்பது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணம் தான். ஆனால் அவர்களை குறைவாக மதிப்பிடுவது எப்படி அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல அவர் நிற்கிறாரு. குறிப்பாக வந்து 8 விழுக்காடு மக்கள் ஆதரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நீங்கள் வந்து பேசணும். இப்போ ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 8 பேர் சீமான் பின்னாடி நிற்கிறாங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வந்து சீமானுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியாக தான் வந்து காணப்படுது அப்படிங்கிறது தான் அவரினுடைய ஒரு கருத்தாக இருக்குது.
அதிகாரம், மமதை, திமிரு, கொண்டாட்டம், பணம், கொலை, கொள்ளை அம்புட்டுமே இருக்கு உங்க கைவசம். இவ்வளவு இருந்தும் இதையும் தாண்டி ஒரு 8 பேர் ஓட்டு போட்டிருக்கான், 100க்கு 8 பேர் போடுறான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வெற்றிங்க.
அப்போ இதில் நம்ம இன்னும் விஷயங்கள் வந்து பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி இதே மாதிரி போகுது அப்படிங்கும்போது சீமானினுடைய அரசியல் களம்ங்கிறது இன்னும் அதிகப்படியாக விரிவடை தான் செய்யும், அவருடைய ஆதரவு தளம் இன்னும் அதிகரிக்க தான் செய்யும் அப்படிங்கிறதும் அவருடைய வந்து கருத்தாக இருக்குது. இது வந்து இப்போ அவருடைய கருத்தாக மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இது போன்று அதிகரித்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்குது. இப்போ இதில் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கை தெளிவில்லாத கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்து வெளிமாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து முன்வைக்கிறாங்க அப்படிங்கும்போது இங்கே என்ன கேள்விக்குறியாகுது அப்படின்னா, விஜய் அவர்களை சீமான் அவர்கள் எதிர்ப்பதற்கு அடிப்படை காரணமாக அமைந்ததே இந்த ஒரு கொள்கை தெளிவில்லாத தனம் தாவேக்காக இருப்பதால் தான் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் தாவேக்காவினுடைய ஆதரவு தளத்தில் இருந்து பிரசாந்த் கிஷோர் இப்படி பேசுவது தான் ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயமா பலராலும் பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு புரிதலும் தாவேக்காவினருக்கு பெருமளவு வந்து கிடையாது. அதே மாதிரி திராவிடம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற புரிதலும் அவர்களுக்கு பெரிய அளவு கிடையாது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும், அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அவர்கள் வந்து பேசுவாங்க. குறிப்பாக கருத்தியல் ரீதியாக ஆழமாக சிந்திக்கக்கூடிய, அது குறித்து விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் தாவேக்கால இது வரைக்கும் பெருமளவு யாருமே வந்து செய்தது கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஊடக விவாதங்களையும் பார்த்துருப்போம். நான் தாவேக்காவினர் இன்னும் மேடை பொதுக்கூட்டங்கள்லாம் போட்டு மக்கள் மத்தியில் போய் சேரல, அப்படி பண்ணாலும் நம்ம வந்து பார்க்க தான் போகிறோன்னே சொல்லலாம். காரணம், இந்த இடத்துல தான் தாவேக்காவிற்கு எதிரியாக நாம் தமிழர் கட்சியானது களத்தில் இங்கே வந்து உருவாக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தவெகவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாலும் ஒரு கொள்கை ரீதியாக இவர்களையும் எதிர்க்க வேண்டிய இடத்திற்கு சீமான் அவர்கள் நகர வேண்டிய காரணம் இங்கே தான் ஏற்படுது. குறிப்பாக வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவராக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறது, மேலும் வந்து திராவிடமும் எங்களுக்கு ஒரு கண்ணு, தமிழ் தேசியமும் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்கிறது. அதாவது திராவிடம் தமிழ் தேசியம் எப்படி வந்து ஒரு கண்ணாக இருக்கும் அப்படிங்கிறதான் பலரினுடைய எங்கள் கேள்வியாகவே இருந்தது ஆரம்பத்துலேருந்தே. திமுக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடம் அப்படிங்கிற ஒன்று தான் உண்டு, தமிழ் தேசியம்னு ஒன்று கிடையாது. கிட்டத்தட்ட தமிழர்கள் அப்படின்றதுக்கான சரியான வரையறையும் உங்ககிட்ட கிடையாது. அதனால் நம்ம எல்லாருமே ஒட்டுமொத்தமாக திராவிடர்கள் அப்படிங்கிற கருத்து தான் வந்து திமுகவினுடைய ஒரு கருத்தாக இருக்கும். அதை எதிர்த்து தான் வந்து naam tamilar போன்ற கட்சிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிடையாது, நாங்கள் வந்து தனித்துவமாக இயங்கக்கூடிய ஒரு இனம், எங்களுக்குன்னு தனியாக வரலாறு இருக்குது, இலக்கியம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ நாங்கள் வந்து தமிழர்களுக்கான ஒரு அரசியலை தான் பண்ண முடியும், தமிழ்நாடு தமிழர்களுக்கானது அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக naam tamilar இருக்காங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் எப்படி வந்து ஒருத்தர் ஒன்றுன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறதே ஒரு முரணான ஒரு விஷயமா இருக்கும் இல்லைங்களா? அப்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஆரியத்துக்கு எதிரி அப்படிங்கிற இடத்துல தமிழ் தேசியமும் சரி திராவிடமும் சரி நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பிஜேபிக்கு எதிரின்ற சொல்லிப்பாங்க. அப்போது எனக்கு இவங்க ரெண்டு பேரோட வாக்குகளும் வேணும், நான் வேணால் பிஜேபிக்கு எதிராக வேணால் அரசியல் பண்ணிக்கிறேன், ஆனால் நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுகவிற்கோ இல்லை நாம் தமிழருக்கோ எதிர்த்து அவர்களுடைய சித்தாந்தத்தை எதிர்த்து என்னால் அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனாலயே இது மாதிரி ஒரு கொள்கையை வந்து அவர்கள் முன் வச்சிட்டாங்களா? அதுவுமே வந்து ஒரு கொள்கையாக முன் வைக்காமல் இது மாதிரி பேசி வச்சுக்கிட்டு இது மாதிரி பண்ணுறாங்களா? எல்லாருடைய வாக்குகள் நமக்கு வேணும். இப்போ வந்து விஜய் அவர்கள் மேடைகளில் பேசும்போது நம்ம வந்து பார்த்துருப்போம், யாருடைய மனதையும் புண்படுத்தாதவாறு மேடைகளில் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? திமுகவை பெயர் சொல்லி திட்டுறது கிடையாது, பிஜேபியும் பேர் சொல்லி திட்டுறது கிடையாது. அம்பேத்கர் அவர்கள் குறித்து அமித்ஷா அவர்கள் ஒன்று பேசிட்டாருன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க அமித்ஷா அவர்களுக்கு எதிராக அம்பேத்கரை ஆதரித்து பல தலைவர்களும் வந்து குரல் எழுப்புறாங்க, பதிவுகள்லாம் போட்டாங்க. ஆனால் வந்து விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கர் எதிராக யாரும் எதுவும் பேசக்கூடாது, எது பேசுனாலும் தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுப்படை அமித்ஷா அப்படிங்கிற பெயரை இடம்பெறாமல் அமித்ஷாவை கண்டித்த ஒரு அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் அந்த சமயத்தில் அறியப்பட்டார். அது மட்டும் கிடையாது, சமீபத்தில் வந்து இப்போ இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து பேசினார். மும்மொழி கொள்கையை வந்து நாங்கள் ஏற்கலை எதிர்க்கிறோங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் மும்மொழி கொள்கைன்ற வார்த்தையும் அவர்கள் பெரிய அளவில் பயன்படுத்தலை, இந்தி அப்படிங்கிற வார்த்தையை ஒரு இடத்துல கூட பயன்படுத்தலை அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்போ இந்தி திணிப்பிற்கு எதிராக பேசும்பொழுது இந்தி அப்படிங்கிற வார்த்தையே இல்லாமல் எப்படி அதை பேச முடியும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக முன் வச்சிருந்தாங்க. அப்போ இதே மாதிரி தான் நேரடியாக வந்து அரசியல் களத்தில் இன்னும் ஈடுபடலை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து உதாரணமாக இருக்கக்கூடிய சூழலில் தாவேக்காவானது 2026 வெற்றி பெற்றுவிடும், விஜய் அவர்கள் தனித்து நின்றே முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பேசிகிட்டு இருப்பதுங்கிறது தமிழ் தேசியவாதிகளிடையே ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வேலை செய்த கட்சிகள் எல்லாமே வந்து பிரசாந்த் கிஷோர் இருந்தாலும் ஜெயிச்சிருக்கும், இல்லைனாலும் ஜெயிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்சிகள் மட்டும்தான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெறுது அப்படின்னாக்க 2021 திமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் களத்திலேயும் வந்து அதிகமாக இருந்துச்சுன்றதை நம்ம பார்த்துருப்போம். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 2016 அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க, 2011லையுமே அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படிங்கும்போது தொடர்ச்சியாக ஒரு 10 ஆண்டுகள் அதிமுகவானது அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் இருந்து பல திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க, மக்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கும், இயல்பாகவே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது நடக்க போது தெரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் இங்கே வந்து வேலை பார்த்தாங்கன்ற குற்றச்சாட்டும் இருக்குது. இதுவே வந்து 2026 தேர்தல்களில் இப்போ தவெக மாதிரியான ஒரு கட்சியானது திடீர்னு வந்த உடனே ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு கேள்வி அப்படிங்கிறது தான் பலருக்குமே வந்து வேடிக்கையான ஒன்றாக இருக்குது. காரணம் வந்து எப்படி 2014ஆம் ஆண்டு இப்போ பிஜேபி வந்து மொத்தமாக வின் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய விஷயமா சொல்லப்பட்டதோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அப்போ பாஜக வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழல் இருக்கும்போது பாஜக கிட்ட போய் வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர்கள்லாம் போய் சேர்ந்துக்கிறாங்கன்றது தான் பிகே மாதிரியான நபர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஒரு சிறிய கட்சி, அந்த கட்சியை நீங்கள் வளர்த்து கொண்டு வந்து நீங்கள் வந்து அதிகாரத்துக்கு உட்கார வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. இப்போ தவெகவை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட் ஏன் சொல்கிறாங்க? நாளைக்கு வந்து அவரோட கிரெடிபிலிட்டியும் வந்து போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது. அவர் சொல்வது போன்ற தேர்தல் முடிவுகள் வருமா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. இதில் இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பீகாரில் அவருக்குன்னு சொல்லி ஒரு கட்சி வச்சு தேர்தலில் வந்து போட்டிட்டாங்க, அவர்கள் வந்து வெற்றி பெறலை அப்படிங்கும்போது அவருடைய கட்சியை வெற்றி பெற வைத்து ஆட்சியில் அமர்த்துவதற்கு தவறிவிட்டாரான்ற ஒரு கேள்வி வரும்பொழுது, அப்போ உங்கள் கட்சியவே நீங்கள் வெற்றி பெற வைக்கிறதுக்கு தேவையான வியூகங்கள் எல்லாத்தையும் செய்து நீங்கள் அதை பண்ணும்போது நீங்கள் வெற்றி பெற முடியல, தேர்தல் களத்தில் வெற்றியை சந்திக்க முடியல அப்படிங்கும்போது பிற கட்சிகளோட வெற்றியை கொண்டு வந்தது நீங்கள் தான் அப்படின்னு எப்படி கிளைம் பண்ண முடியுன்றதான் இங்கே பலரினுடைய கேள்வி. இப்போ அரசியல் சூழல் எப்படி இருக்குது, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வெற்றி அடைய போகிறது யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு தேர்தல் பணிகளை செய்வது அப்படிங்கிறது எப்படி வந்து ஒரு திறமையான தேர்தல் வியூக வகுப்பாளர்களினுடைய ஒரு வேலையாக இருக்கும். அப்போ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பக்கம் நின்னுக்கிறாங்க. இப்போ மக்கள் மத்தியிலுமே ஒரு மனநிலை இருக்கும் இல்லைங்களா? இப்போ யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு என் ஓட்டு வீணாயிடக்கூடாது, அதே மாதிரி தான் என்னோட முயற்சி வீணாயிடக்கூடாது, என்னோட பேர் கெட்டு போயிடக்கூடாது, அதனால் நான் வெற்றி பெறக்கூடிய பக்கமே நின்றுக்கிறேன்னு சொல்லக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர்களினுடைய வட்டியில் தான் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இருக்கிறாங்க இது வரைக்கும்ன்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ முதல் முறையே வந்து ஒரு புதுசாக ஒரு கட்சி அதுவும் தனித்து நிற்க போகிறாங்கன்னு இவர் அறிவிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள். தவெக அறிவிக்கல, விஜயினுடைய செய்தி தொடர்பாளர் யாருமே அறிவிக்கல, இவர் வந்து அறிவிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அப்போது கிட்டத்தட்ட கட்சி இவரெல்லாம் வழிநடத்துறாங்க, நம்ம புரிஞ்சுக்கலாமான்றதும் ஒரு கேள்வி. அப்படி இவங்க வந்து நாளைக்கு களத்துக்கு வராங்க, மக்களை சந்திக்கிறாங்க, தேர்தலில் தனித்து போட்டிடுறாங்க அப்படிங்கும்போது இவர் சொல்கிறது மாதிரியான ரிசல்ட் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் அது வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. தனித்து நின்றால் தவெக 4-5 விழுக்காடு வாக்குகள் மட்டுமே வாங்கும் அப்படிங்கிறதும் பலரினுடைய கருத்தாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களம் எப்படி அமையுது, naam tamilar katchi அது அடுத்து வரக்கூடிய அரசியல் காலகட்டங்களில் இது மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி எப்படி வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்றாங்க அப்படிங்கிறதையும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.